ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh சேனலில் பார்க்க போகிற கோவிலில் திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க, வேலை தேடி அலைஞ்சிட்ருக்கவங்க, இல்லை வேலையிலேயே உயர் பதவி வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அவங்களுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். அதை நிறைவேற்றி தருவதற்காகவே இங்கு கன்னியாகுமரி ஜெய அனுமனும் பக்கத்திலேயே கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாளும் இருக்கார். ஆஞ்சநேயரோட பேர் மட்டும்தான் Kanyakumari Anjaneyar. ஆனால் அவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா Tambaram ஸ்ரீபெரும்புதூர் ரூட்டில் மணிமங்கலம் வழியாக போகும்போது மலைப்பட்டுங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்க மதுராபுரிங்கிற கிராமத்தில் தான் இந்த கன்னியாகுமரி ஜெய அனுமான் காரியசித்தி ஆஞ்சநேயர் இவர் இவர் இங்கே கோவில் கொண்டிருக்காரு. பரந்த வெளியில் இருபத்தி நாலு படிகள் ஏறி சென்றால் அங்கு இருபத்தி நான்கு அடி உயர கம்பீரமாக காட்சியளிக்கும் கன்னியாகுமரி ஜெய அனுமானை நாம் தரிசிக்கலாம். கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த அனுமன் நமக்கு நவகிரக தோஷம், சர்ப்ப தோஷம், குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், அலுவலகத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், எதிரிகளால் உண்டாகும் தொல்லைகள், திருமண தடை, குழந்தை பாக்கியம் எல்லாத்தையுமே நமக்கு தீர்த்து கொடுப்பாரு. இவரை வந்து நம்ம சனிக்கிழமை தோறும் சனி ஹோரையில் சனிக்கிழமை சனி ஹோரை ஆறுலேருந்து ஏழு மணி இருக்கும் காலையில். அந்த டைமில் அவருக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றி அவருக்கு மாலைகள் சமர்ப்பித்து மலர்கள் சமர்ப்பித்து நம்ம வேண்டிட்டு வரும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். அதே போல் தொடர்ந்து ஏழு வாரங்கள் இவருக்கு வந்து வெற்றிலை மாலை சாத்தி நம்ம வழிபட்டு வரும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக ஏழாவது வாரம் நிறைவேறுங்கிறது இங்கே ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம எந்த வாரம் வரோமோ அதே நாளில் தான் ஒவ்வொரு வாரமும் வந்து நம்ம இவரை தரிசனம் பண்ணி விளக்கேற்றி இவருக்கு மலர் மாலைகள்லாம் சூட்டி வெற்றிலை மாலை போட்டு வழிபட்டு தொடர்ந்து இதே மாதிரி ஏழு வாரம் ஒரே கிழமையில் வந்து வழிபட்டு நம்ம செல்லும் பொழுது நம்மளுடைய பிரார்த்தனைகள் கண்டிப்பாக அனுமன் நிறைவேற்றி கொடுப்பார். பொதுவாகவே ஆஞ்சநேயர்னாலே காரிய சித்திக்கு தான் நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் ஆஞ்சநேயர்கிட்ட வச்சு நம்ம வேண்டும் பொழுது கண்டிப்பாக அந்த காரியங்கள் சித்தி அடையும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வந்து புத்திமான், பலவான், ராமர் மீது அதீத பக்தி கொண்ட ஒரு பக்திமான். அவரை மாதிரி பக்தி யார்கிட்டையுமே நம்ம பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஆஞ்சநேயரை நம்ம வழிபடும் பொழுது நம்மளுடைய காரியங்கள் கண்டிப்பாக சித்தியடையும். ராமாயணத்தில் இருபத்தி நாலு ஸ்லோகங்கள் இருப்பதனால இங்குள்ள ஆஞ்சநேயருக்கு இருபத்தி நாலு அடி உயரமும் அவரை நாம் தரிசிக்க இருபத்தி நாலு படிக்கட்டுகளும் இங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்குள்ள ஆஞ்சநேயர் சில காலம் கன்னியாகுமரியில் இருந்து அதுக்கப்புறம் இங்கேருந்து எடுத்துகிட்டு வரப்பட்டதாக சொல்லப்படுது. அதனால் இவருக்கு கன்னியாகுமரி ஸ்ரீ ஜெய அனுமன் காரியசித்தி ஆஞ்சநேயர்னு சொல்லப்படுது. இது வந்து மதுராபுரிங்கிற ஒரு ஆசிரமத்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கு.
இந்த ஆஞ்சநேயர் கோவில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கார். இந்த ரெண்டு கோவிலையுமே நிறுவியவர் யாருன்னா முரளிதர சுவாமிகள். இங்கே தினமுமே நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு அன்னதானம் நடைபெற்று வருது மத்தியானம். இந்த கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில்லையும் பிரார்த்தனைகள் இருக்குது. திருமண தடை உள்ளவங்க திருமண தடை நீங்கிறதுக்காக ரெண்டு மாலைகள் வாங்கிட்டு வந்து அர்ச்சகர்கிட்ட கொடுத்து பெருமாள் கிட்ட வச்சு ஒரு மாலையை அவங்க கழுத்தில் போட்டுருவாங்க. இன்னொரு மாலையை வீட்டில் வச்சுருக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது விரைவிலேயே அவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். அதுக்கப்புறம் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து தம்பதி சமேதராக பெருமாளை அந்த மாலையோடு வந்து நம்ம தரிசனம் பண்ணணும். இங்கு உற்சவமூர்த்தி ஸ்ரீ கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள். இந்த கோவிலில் ஸ்ரீ நர்த்தன கணபதி, ஸ்ரீ பாண்டுரங்கன், அனுமன், வராகசுவாமி, விஷ்ணு துர்கை, கருடாழ்வார், ஹயக்ரீவர் எல்லாருமே இங்கே இருக்காங்க. இந்த கோவில் பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது, அது வந்து மதுரை தீர்த்தம். இந்த கோவிலில் வந்து கொண்டாடப்படுற உற்சவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி, ஏன்னா அன்றைக்கி தான் வந்து இவரை பிரதிஷ்டை பண்ணாங்க, அதனால் வசந்த பஞ்சமி, வைகுண்ட ஏகாதசி, தமிழ் புத்தாண்டு, புரட்டாசி மாதத்தில் வர எல்லா சனிக்கிழமையும், அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு மாதமும் வர ஸ்ரவண நட்சத்திரம், அமாவாசை, தமிழ் மாத பிறப்பு, இந்த மாதிரி எல்லா நாட்கள்லையுமே இங்கே வந்து சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே போல் இந்த மலைப்பட்டு அனுமன் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஜெய அனுமான் கோவில் பிரதிஷ்டை கீழே எந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அனுமன் கோவிலில் மகா சிவராத்திரி, ஏகாதசி, ஹனுமன் ஜெயந்தி இந்த நாட்கள்லாம் விசேஷ நாட்களாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோவிலோட டைமிங்ஸ் பார்க்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி மாலையில் அஞ்சு மணிலேருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். அதே மாதிரி ஸ்ரீ ஸ்ரீதர ஐயாவாள் அன்னதானம் திட்டத்தின் மூலம் தினமும் நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பேருக்கு உணவளிக்கப்பட்டு வருகிறது. இந்த மலைப்பட்டு கிராமத்தில் அமைஞ்சிருக்க மகாரண்யம் கன்னியாகுமரி ஜெய அனுமன் காரியசித்தி அனுமனையும் ஸ்ரீ கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாளையும் நம்ம தரிசித்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை சொல்லி நம்ம வேண்டிய வரங்களை கண்டிப்பாக பெற முடியும். ரெண்டும் பக்கத்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். அனுமன் கிட்ட நம்ம ஒரு வேண்டுதல்னு வச்சுட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வேண்டுதலை நிறைவேற்றாமல் விட மாட்டார். அதனால் நம்மளுடைய பிரார்த்தனைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.